Hey guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இந்த கிளாஸில் சில பொருள்களுடைய pH மதிப்பு பற்றி பார்ப்போம், pH values பற்றி பார்ப்போம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பொதுவான அமிலங்களும் அதுக்கான pH மதிப்பும், பொதுவான காரங்களும் அதுக்கான pH மதிப்பும் கொடுத்துருக்காங்க. So first one HCl, hydrochloric அமிலம் 4%, இதோட pH மதிப்பு பார்த்தீங்கன்னா 0. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வயிற்றில் சுரக்கும் அமிலம், அதாவது இரைப்பையில் இருக்கக்கூடிய அமிலமும் பார்த்தீங்கன்னா HCl தான். ஸோ இதோட pH value பார்த்தீங்கன்னா 1. பட் இதுவே ஸ்கூல் புக்கில் வேறு ஒரு லைனில் 2.0ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ரெண்டுத்தில் எது கொடுக்குறாங்களோ அதை போடுங்க. ரெண்டுமே கொடுத்தாங்க அப்படின்னா 1 போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி முதலையின் வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலம் பார்த்தீங்கன்னா HCl தான். அதனால தான் முதலை பார்த்தீங்கன்னா இரும்பை சாப்பிட்டா கூட அது செரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க முதலைக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாரோடைய pH மதிப்பு 2. ஸோ வினிகரில் இருக்கக்கூடிய அமிலம் பார்த்தீங்கன்னா அசிட்டிக் அமிலம். ஸோ வினிகரில் இருக்கக்கூடிய அசிட்டிக் அமிலத்துடைய pH மதிப்பு பார்த்தீங்கன்னா 3. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம். ஸோ ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய அமிலம் பார்த்தீங்கன்னா அஸ்கார்பிக் அமிலம். ஸோ ஆரஞ்சு பழத்துடைய pH மதிப்பு 3.5. நெக்ஸ்ட் ஒன் சோடா நீர், திராட்சை. ஸோ இதோடைய pH மதிப்பு பார்த்தீங்கன்னா 4. திராட்சையில் இருக்கக்கூடிய அமிலம் பார்த்தீங்கன்னா டார்டாரிக் அமிலம்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் புளித்த பால். ஸோ புளித்த பாலில் இருக்கக்கூடிய pH value பார்த்தீங்கன்னா 4.5. நெக்ஸ்ட் ஒன் தூய பால். தூய பாலுடைய pH value 5, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் மனிதனின் உமிழ்நீர். மனிதனின் உமிழ்நீரை பொறுத்த வரைக்கும் ஸோ இதோடைய pH value 6 to 8 சொல்லிருக்காங்க, 6லேருந்து 8 வரைக்கும் இருக்குன்ட்டு. பட் ஸ்கூல் புக்கில் இன்னொரு லைனில் பார்த்தீங்கன்னா 6.5 to 7.5 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி மனிதனின் உமிழ்நீர் பார்த்தீங்கன்னா 5.5க்கும் கீழே வரும்போது பற்களில் மேலே இருக்கக்கூடிய எனாமல் பகுதி வந்து பாதிப்படையும். இதை வந்து பற்சிதைவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய பற்பசைகள், அதாவது பேஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே காரத்தன்மை கொண்டதாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ மனிதனின் உமிழ்நீர் அதோடைய pH value பார்த்தீங்கன்னா 6.5 to 7.5. But இதில் 6 to 8ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் தூய நீர். தூய நீருடைய pH பார்த்தீங்கன்னா 7, அதாவது ஸோ மழை நீர், புரியுதுங்களா? மழை நீர். ஸோ மழை நீர் தான் தூய நீர்னு சொல்லுவாங்க. ஸோ அதோடைய pH value பார்த்திங்க அப்படின்னா 7, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் தக்காளி சாறு. ஸோ இதோட pH value 4.2. அதேமாதிரி மழை நீரோட pH value பார்த்தீங்கன்னா 7 தான். ஸோ இதோட வந்து வளிமண்டல காற்றுடன் சல்ஃபர் டை ஆக்சைடு போன்றவை கலக்கும்போது என்ன ஆகும்னா அதோட pH value வந்து 7க்கும் கீழே போகும். ஸோ அப்படி போகும்போது அந்த மழை வந்து அமில மழை அப்படின்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. தக்காளி சாரோடைய pH value 4.2. Next பார்த்தீங்கன்னா காஃபி. காஃபியோட pH value 5.6, ஓகேங்களா? So okay guys, thank you. So next பார்ப்போம் பொதுவான காரங்கள். பொதுவான காரங்களை பொறுத்த வரைக்கும் அதோடைய pH value பார்த்திங்க அப்படின்னா ரத்த பிளாஸ்மா. ரத்த பிளாஸ்மாவுடைய pH value 7.4. Next பார்த்தீங்கன்னா முட்டையின் வெள்ளைக்கரு. முட்டையின் வெள்ளைக்கருடைய pH value 8. கடல் நீரோடைய pH value 8 தான். சமையல் சோடா பொறுத்த வரைக்கும் சமையல் சோடாவுடைய pH value 9. அமில நீக்கியோட pH value பார்த்தீங்கன்னா 10. அமோனியா நீர். அமோனியா நீரோடைய pH value பார்த்தீங்கன்னா 11. சுண்ணாம்பு நீரை பொறுத்த வரைக்கும் கால்சியம் கார்பனேட்னு சொல்லுவாங்க. சுண்ணாம்பு நீரோடைய pH value 12.
வடிகால் சுத்தமாக்கும் பொருள். ஸோ இதோட pH value பார்த்தீங்கன்னா 13. எரிசோடா 4% NaOH அப்படி சொல்கிறாங்க, சோடியம் ஹைட்ராக்சைடு. இதோட pH value பார்த்திங்க அப்படின்னா 14. மெக்னீஷியா பால்மம். ஸோ மெக்னீஷியா பால்மத்துடைய pH value பார்த்தீங்கன்னா 10. ஓகேங்களா? ஸோ எஸ் திரும்ப ஒரு லைன் பார்ப்போம். பொதுவான அமிலங்களுடைய pH value பொறுத்த வரைக்கும் HCl 4%, அதோடைய pH value 0. வயிற்றில் உள்ள அமிலம்னு கொடுத்தாலும் சரி தான், அல்லது இரைப்பையில் உள்ள அமிலம்னு கொடுத்தாலும் சரி தான். ஸோ இரைப்பையில் சொல்லக்கூடிய அமிலம் HCl தான். ஸோ அதோட pH value 1. School புக்கில் இன்னொரு லைனில் 2.1 கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்து வச்சுக்கோங்க. எலுமிச்சை சாரோட pH value 2. Vinegar acetic அமிலத்துடைய pH value 3. Orange பழத்துக்கு 3.5. சோடா நீர் திராட்சைக்கு 4. புளித்த பாலுக்கு 4.5. தூய பாலுக்கு 5. மனிதனின் உமிழ்நீருடைய pH value 6லேருந்து 8 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இன்னொரு லைனில் 6.5 to 7.5னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட pH value வந்து 5.5க்கும் கீழே போகும்போது பற்களுடைய எனாமல் வந்து பாதிக்கப்படும். ஸோ அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய பற்பசைகள் வந்து காரத்தன்மை கொண்டது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் தூய நீர். தூய நீர்னாலும் மழை நீர்னாலும் ஒன்று தான். ஸோ அதோட pH value 7. 7க்கும் கீழே போகும்போது அதை வந்து அமில மழைன்னு சொல்லுவாங்க, தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் தக்காளி சாரோடைய pH value 4.2. காஃபியோட pH value 5.6. ரத்த பிளாஸ்மாவோட 5. இதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது காரங்கள். காரங்களை பொறுத்த வரைக்கும் ரத்த பிளாஸ்மாவோடைய pH value 7.4. முட்டையின் வெள்ளைக்கரு பார்த்தீங்கன்னா 8. கடல் நீரோட pH value 8. சமையல் சோடாக்கு 9. அமில நீக்கியோட pH value 10. Ammonia நீரோட pH value 11. சுண்ணாம்பு நீருக்கு 12. வடிகால் சுத்தமாக்கும் பொருளுக்கு 13. எரிசோடா அதாவது 4% ஆஃப் NaOH. Sodium ஹைட்ராக்சைடை பொறுத்த வரைக்கும் 14. மெக்னீஷியா பால்மத்துடைய pH value 10. ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ ஒரு சில கொஷின்ஸ் சொல்கிறேன். ஸோ அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நெல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நெல் பார்த்திங்க அப்படின்னா அமிலத்தன்மை வாய்ந்த மண்ணில் தான் வளரும். அதே மாதிரி கரும்பு பார்த்திங்க அப்படின்னா நடுநிலைத்தன்மை கொண்ட மண்ணில் தான் வளரும். அதே மாதிரி சிட்ரிக் அமிலம் உள்ள பழங்கள் புரியுதுங்களா? சிட்ரிக் அமிலம் கொண்ட பழங்கள் எல்லாமே காரத்தன்மை கொண்ட மண்ணில் தான் வளரும். ஓகேங்களா? ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Okay guys, thank you. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் நம்முடைய AR_TNPSC_ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.